அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான ஒரு பட்டிமன்றம். இன்றைய இளைஞர்களினுடைய வழிகேடுக்கு காரணம் பெற்றோர்களா சமூகமா என்ற தலைப்பு. செமையா பேசுனாங்க. சமூகம் தான் காரணம், சமூகம் தான் பீடி எடுத்து வாயில வைக்கி, சமூகம் தான் ச- சரக்கு பாட்டில மூக்குல நுழைக்குன்னு சொல்றாங்க. அருமையா சொன்னாங்க எல்லாருமே. ஆனா நாங்க என்ன சொல்றோம்னா, சமூகத்துடைய இளைஞர்களுடைய எதிர்காலம் என்பது, இளைஞர்களுடைய வழிகேடுக்கு காரணம் என்பது பெற்றோர்கள் மட்டும்தான். எங்க அணியினர் கூட சொன்னாரு, பெற்றோர்களுக்கு கடமை இளைஞர்களுடைய எதிர்காலம் என்பது, இளைஞர்களுடைய வாழ்க்கை என்பது பெற்றோர்கள் மீதுதான் கடமை, சமூகத்தின் மீது கிடையாது. எனக்கு பின்னாடி வந்த முன்னாடி பேசினவங்க எல்லாம் சொன்னாங்க எதிரணியில, இன்னைக்கு காலையில எழுந்த உடனே பல்லு தேய்க்கிறானால செல்போனை தேய்க்கிறானே, பெற்றோர்கள் என்ன ட்ரெஸ் வாங்கி தராமல இருந்தாங்க? பெற்றோர்கள் ட்ரெஸ் வாங்கி தராம செல்ல வாங்கி கொடுத்தா செல்போனை தான் தேய்ப்பான். ஆனா இன்னைக்கு சமூகம் பெற்றோர்களால இன்னைக்கு இளைஞர்களுடைய வழிகேடு இருக்குதுன்னு சொன்னா அது பெற்றோர்கள் தான் முக்கிய முக்கிய காரணம். ஒரு பெற்றோர்கள் ஒரு இளைஞன் நல்ல முறையில வளரணும்னு சொன்னா, ஒரு இளைஞர் இந்த சமுதாயத்தை தூக்கி நிறுத்தணும்னு சொன்னா அதற்கு முழு காரணம் பெற்றோர்களாக மட்டும்தான் இருக்கணும். இன்னைக்கு பாக்குறோம், முன்னாடி காலத்துல இருந்தவங்களுடைய பெற்றோருடைய குழந்தை வளர்ப்பு என்பது எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தை வளர்ப்பு என்பது எப்படி இருக்கு. அந்த காலத்துல ஏதோ அந்த தொட்டிலுக்கு மேல கட்டியிருப்பாங்க, நல்லா சிக்கி சிக்கி சத்தம் கேட்கும், குழந்தை அழுகுதுன்னா அதை பார்த்து கொஞ்சம் சந்தோஷப்படும். இப்ப இருக்கிற குழந்தைங்க எப்படி தெரியுமா சந்தோஷப்படுத்துறாங்க? அப்ப சரக்கு பாட்டில குடிச்சிட்டு வீட்டுல வச்சிருப்பாங்களா, அதனால கட்டி தொங்க விட்டுருக்கான், டிங் டிங்னு ஆடுது, குழந்தை சிரிக்கி. இப்படி இருக்கிற சமூகத்துல இளைஞர்கள் வழிகெடாமல் இருப்பார்கள் என்று என்ன நிச்சயம்? பெற்றோர்கள் தான் கெடுக்கிறது. இன்னைக்கு முன்னாடி காலத்துலதான் சொல்லுவாங்க, குழந்தை இன்னைக்கெல்லாம் சாப்பிட மாட்டேங்கி, ஏதாச்சும் ஒரு ஆபாசமான போட்டோ காட்டாதான் சாப்பிடுது, ஆபாசமான ஆடல் பாடலை காமிச்சாதான் குழந்தை சாப்பிடு. அதே மாதிரி குழந்தை ஆட வச்சு சுத்தி முத்தி சொந்தக்காரங்களாம் உட்காந்து வேடிக்கை பார்த்து சிரிக்காங்க. இன்னைக்கு முன்னாடி எதிரணியில இருந்து பேசினவங்க சொன்னாங்க, இளைஞர்களுடைய வருங்காலம் என்பது வகுப்பறையில இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வகுப்பறைகள் அப்படி இருப்பதில்லை. காரணம் பெற்றோர்கள். இன்னைக்கு ஒருத்தனை காலையில எட்டு மணிக்கு பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க, நல்லா தூங்கிட்டு ஏழு மணிக்கு எந்திக்கிறது.
ஒன்பது மணிக்கு அவன் ஸ்கூலுக்கு போகணும். எட்டு மணிக்கு எந்திரிச்சு ரெண்டு அடியை போட்டு அவன் எந்திரிக்க மாட்டேன் போமா அப்படின்னு சொல்லி, ஆகட்டா நீ எந்திரிச்சே ஆகணும் அப்படி இப்படின்னு அவனை சட்டையை போட்டு அவனை ரெண்டு அடியை அடிச்சு பாத்ரூம்குள்ள அனுப்புனா அவன் ஒழுங்கா குளிக்காம பல்லு தேய்க்காம திருப்பி வெளியே ஓடி வந்து அரை குறையமா பாத்ரூம் போயிட்டு திருப்பி வெளியே ஓடி வந்துட்டு தந்தையை உட்காந்து இட்லி ரெண்டு இட்லியை வாயில திணிச்சு ரெண்டு இட்லியை டிஃபன் பாக்ஸ்ல திருப்பி அடிச்சு ஸ்கூலுக்கு அனுப்புனா எப்படியோ ஒரு வழியா வேன்ல ஏறிட்டான். வேன்ல ஏறி ஸ்கூலுக்கு போய் அங்க போய் கீழே இறங்குனா டீச்சர் சொல்லுது, ஏன்டா அறிவு இல்லையாடா உனக்கு, இவ்வளவு நேரமா லேட்டா வந்த, உங்க அத்தா அம்மா என்ன இவ்வளவு நேரமா தூங்கிட்டு இருந்தாங்க, இவ்வளவு நேரம் உனக்கு அறிவு இல்ல அப்படி இப்படி எல்லா திட்டும் வாங்கி கடைசியில கிளாஸ் ரூம்குள்ள போய் உட்காந்தா டீச்சர் பாடம் நடத்துறேன்ற பேர்ல நல்லா தூங்க வச்சுட்டு திருப்பி அவனை எந்திரிச்சு அறிவு இல்ல தூங்கிக்கிட்டு இருந்த பாடம் நடத்திட்டு இருக்கல அப்படின்னு திருப்பி திட்டி இப்படிலாம் அவனுக்கு பலவிதமான டென்ஷன் அவனுக்கு கொடுத்தா அந்த வகுப்பறையில அவன் நிம்மதிக்காண்டி போதை பொருளை யூஸ் பண்ண தான் செய்வான். இன்னைக்கு போதை பொருளை யூஸ் பண்ற என்ன வைக்கிறேன், எதுக்குடா யூஸ் பண்ற, அதை வாயில வச்சோடனே அப்படியே சொர்க்கத்துக்கு போயிட்டு வந்த மாதிரியே இருந்துச்சு அப்படிமா. காரணம் என்ன? பெற்றோர்களுடைய வளர்ப்பு. ஆறு மணிக்கு எந்திரிச்சோமா, நல்லா பையனை எந்திரிச்சு எழுப்பி விட்டோமா, நல்லா குளிப்பாட்டினோமா அப்படிலாம் இல்ல. பேரண்ட்ஸ் பத்து மணிக்கு தான் எந்திரிக்கிறது. எந்திரிச்சு அவங்க கூட பல்லு தேய்க்கிறது இல்ல, பிள்ளைக்கு பல்லு தேய்ச்சி விடுறது இல்ல, இட்லியை வாயில திணிச்சு ரெண்டு இட்லியை திணிச்சு ஸ்கூலுக்கு அனுப்புறது. இப்படி இருக்கிற நிலைமையில வருங்காலத்து மாணவர்களுடைய வருங்கால வகுப்பறையில இருக்குன்னு சொன்னா என்ன நியாயம்? அவர்களுடைய வாழ்க்கை என்பது பெற்றோர்களுடைய கையில் இருக்கிறது என்பதை நம்ம மறந்து விடக்கூடாது. நீங்க சொல்றீங்களே இன்னைக்கு சமூகம் கெடுக்குது, சமூகம் கெடுக்குது அப்படின்னு. சரி, பெற்றோர்கள் நல்ல விதமா வளர்க்குறாங்க, பெற்றோர்கள் சரியான முறையில வளர்க்குறாங்கன்னா பெற்றோர்கள் இருக்கக்கூடிய ரெண்டு பிள்ளைகளுமே பெரிய ஆள் ஆகணுமா ஆகக்கூடாதா? ரெண்டு பிள்ளைகளுமே பெரிய ஆள் ஆகணும்ல. ஒருத்தன் போலீஸாரா ஒருத்தன் திருடனா அவன் சுத்திட்டு இருக்கான். காரணம் என்ன? பெற்றோர்கள் தான். ஒருத்தன் மூத்த மகன் பிறந்துட்டான்னா அவன் மூத்த மகன் இவன் நல்லா படிக்க வைக்கணும், இவனை ஒரு பெரிய ஆள் ஆக்கணும். இளைய மகன் பிறந்துட்டா ஐயோ சின்ன பையன் கடைக்குட்டி வேற, இவனை அடிக்க கூடாது, இவனுக்கு செல்லம். அப்படி இருக்கும் போது அவனுக்கு செல்லம் கொடுக்குறாங்க, அதனால அவன் திருடனா சுத்துறான். அவனை நல்ல முறையில வளர்த்ததுனால அவன் போலீஸ் அதிகாரியா நல்ல ஒரு இடத்துல இருக்கலாம். இதுக்கெல்லாம் காரணம் பெற்றோர்கள் மட்டும்தான். சும்மா சமூகம் சமூகம் சொல்லி தூக்கிட்டு வந்தா நாங்க என்ன செய்யறது? அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சொல்றாங்க, இந்த நான் வச்ச விவாதத்துக்கு சரியான பதில் இன்னைக்கு சொல்ல முடியாது. ஏன்னா பெற்றோருடைய வளர்ப்புலதான் ஒரு ரெண்டு பிள்ளைகள் ஒருத்தன் பெரிய ஆளாவது ஒருத்தன் அடிமட்டத்துக்கு போறது பெற்றோருடைய கையில தான் இருக்கு. சும்மா சாதாரண காரணம் சொல்லக்கூடாது, சும்மா சல்லி காரணம். இந்த ஒரு கதை சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு ரெண்டு பைத்தியக்காரங்க பில்டிங்கை தள்ளினாங்கன்னு. அது சிலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது. என்னன்னா சும்மா ஒரு சல்லி காரணத்துக்காண்டி ரெண்டு பைத்தியக்காரங்க என்ன செய்வாங்கன்னா, தெரியாதவங்க கேட்டுக்கோங்க, பைத்தியக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரில இருந்து அப்ப ஓடி வந்துருவாங்க. ஓடி வந்தோடனே வர்ற வழியில என்ன செய்வாங்க, ஒரு பில்டிங்கை பார்ப்பாங்க. பில்டிங்கை பார்த்தா நம்ம பைத்தியம் தானே அவங்க, இவன் உங்களை சொல்லல, அவங்க கோச்சுக்கிறாங்க, அவங்க பைத்தியம் தானே அவங்க. வர்ற வழியில என்ன செய்வாங்க, பில்டிங்கை பார்த்தோம்னா பில்டிங் நவுற மாதிரி தெரியும். அந்த மேகங்கள் அப்படியே போகும்போது பில்டிங் அப்படியே நகர்ற மாதிரி தெரியும். தெரிஞ்சோடனே இவங்க என்ன செய்வாங்க, டேய் மாப்பிள்ள பில்டிங் நகர்ந்துட்டு போடா, நம்ம அப்படியே நம்ம ஊருக்கு நவுத்தி போயிடும் அப்படிம்பாங்க. சேர்றா இன்னொருத்தன் சொல்லுவான், டேய் சரி வா தள்ளிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் நல்லா தள்ளுவாங்க. ஒருத்தன் கேட்பான், டேய் என்னடா இவ்வளவு நேரம் தள்ளுறோம், இன்னுமா நம்ம ஊர் வருதா அப்படின்னு சொன்னோடனே இவன் சொல்லுவான், சல்லிக்காரனும், டேய் இப்படி தள்ளா எப்படி நம்ம ஊர் வருவோம், சட்டை பேண்ட் சட்டி பிட்டி எல்லாம் கழட்டி வச்சு தள்ளுறா அப்படின்னு சொல்லுவான். சேர்றா அப்படின்னு சொல்லிட்டு சட்டை எல்லாத்தையும் கழட்டி வச்சு தள்ளுவாங்க. ஒருத்தன் பாப்பான் அங்க இருந்து, சரி ரைட்டு சட்டை பேண்ட் எல்லாம் கீழே கிடக்கு, உள்ள காசு கீசு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செஞ்சுறான், ட்ரெஸ் எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுறான், ஓடிடுறான் அவன். கொஞ்ச நேரம் கழிச்ச உடனே இன்னொருத்தன் திருப்பி கேட்டான், டேய் என்னடா நம்ம ட்ரெஸ் பேண்ட காணோம் கழட்டி வச்ச இடத்த. அப்ப அவன் சொல்லுவான், டேய் நம்ம எங்க தள்ள ஆரம்பிச்சோமோ அங்கதான் கழட்டி வச்சோம், இங்க இருந்து தள்ளா எப்படிடா இருக்கும், நம்ம எடுத்துட்டு வர மறந்துட்டோம்டா, திருப்பி ஓடுவாங்க. எதற்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி சல்லிக்காரனா பைத்தியக்காரர்கள் சொல்லுவாங்க, நீங்க சொல்லக்கூடாது, ஏன்னா நீங்க பைத்தியக்காரங்கன்னு நாங்க நம்புறோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பாக்குறோம், எத்தனையோ பேர் காதலிச்சு சுத்துறா, எத்தனையோ பேர் செல்போன்ல பாழா போறான், எத்தனையோ பேர் போதை பொருள்ல பாழா போறான், எத்தனையோ பேரு எதையோ பாழா போறான். ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு தகுதி இருந்தும், இதெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு ஆற்றல் இருந்தும் வாய் மூடி அமைதியா இருக்கிற பெற்றோர்களை இன்னைக்கு நம்ம பாக்குறோமா இல்லையா? எத்தனை பெற்றோர்கள் இதை தடுக்க முடிஞ்சும் தடுக்காம இன்னைக்கு இருக்கான். இன்னைக்கு சொல்றாங்க, இன்னைக்கு பெற்றோர்கள் தான் வாயில எடுத்து, இது சமூகம் தான் வாயில எடுத்து பீடியை வைக்குது, மூக்குல வைக்குது, இப்படிலாம் சொல்றீங்களே, இதுக்கெல்லாம் காரணம் பெற்றோர்கள் தான். சமூகமா சொல்லுது, சமூகம் தான் அந்த பீடி டப்பாலே போட்டிருக்கும், இந்த மாதிரி இது வந்து இந்த நோயை கொடுக்கும் அப்படி அந்த படத்தை போட்டிருக்கு. சமூகம் சொல்லுது இதை அடிக்காரா செத்து போயிரும் சொல்லுது. ஆனா பெற்றோர்கள் அடிடா, அப்பா பாக்ஸ் அங்க மேல இருக்கு, இன்னொன்னு கூட அடி, நல்லா ஹெல்த்தியா இருக்கும். காரணம் யாருங்க? பெற்றோர்கள் தான். சமூகம் நீ சொல்லுதா இல்லையா? என்னமோ சொல்றீங்க, படத்தை பார்த்து கெட்டு போறான், சமூகம் படத்தை காட்டுது, ஆபாசமான படத்தை காட்டுது. அந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டுருவோம், இது வெறும் ஒரு பொழுதுபோக்குக்கு தான், இது வெறும் சாதாரண தான், இதை பார்த்து எது இது பண்ணா எல்லாம் போட்டுருவான். ஆனாலும் நீ செஞ்சனா நீ முட்டா பயலா இல்லையா? முட்டா பயலா இல்லையா? அதுல போட்டிருக்கு, டேய் இந்த பீடி அடிச்சா நீ செத்துருவடான்னு போட்டிருக்கு, ஆனாலும் அடிக்கிறான். சமூகம் சொல்லுது, ஏ செத்துருவ வேணாம். ஆனா பெற்றோர்கள் எடுத்து வாயில வைக்கான். எதற்கு சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு பெற்றோர்கள் தான் தன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு சீர்கேடுக்கு காரணம் பெற்றோர்கள் மட்டும்தான். ஒருத்தனை தூக்குல போட போனாங்க. தூக்குல போட போகும்போது, டேய் உனக்கு கடைசி ஆசை இருந்தா எதுவும் சொல்றா சல்லிப்பேரு அப்படின்னு அவன் சொன்னான், ஃபர்ஸ்ட் எங்க அம்மா போய் தூக்கிட்டு வாங்க, எங்க அம்மா ஃபர்ஸ்ட் தூக்குல போடுங்க சொன்னான். போலீஸ்காரங்க தான், டேய் என்னடா அம்மாவை போய் தூக்குல போட சொல்றா அப்படின்னு அவன் சொன்னான், இல்ல நீங்க எங்க அம்மாவை கூட்டு வாங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு அவங்க அம்மாவை கூட்டு வந்தோடனே போலீஸ்காரங்க கேட்டாங்க, என்னைய எதுக்கு இவனை கூட்டு வந்தீங்க, இவன் மூஞ்சிலே முழிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னோடனே அந்த அம்மா அந்த போலீஸ்காரங்க சொன்னாங்க, இல்ல உங்க மகன் உங்களை ஃபர்ஸ்ட் தூக்குல போட சொல்லிட்டு அடுத்து உங்க மகனை போட சொல்றான் அப்படின்னு உடனே அவங்க அம்மா கடிச்சிட்டே படப்பாவி பையில உன்னைய செல்ல கொடுத்து வளர்த்தே கிடைக்கு தான் தூக்கு தண்டனை பரிசாடா அப்படின்னு சொன்னோடனே அந்த பையன் சொன்னானா, அம்மா உனக்கு அறிவு இல்ல, நான் சின்ன வயசுல பேனாவை திருடிட்டு வந்தேன்னா ரெண்டா படிக்கல, அப்ப நீ மண்டையில நாலு கொட்டு கொட்டி இருந்தேன்னா நான் திருடி இருப்பேனா? பேனாவை வச்சிருப்பேன்ல திருப்பி போய். அடுத்து அஞ்சாப்புல புக்கை திருடிட்டு வந்தேன், அப்ப நீ ரெண்டு கொட்டு கொட்டி இருக்கலாம்ல, இல்லையா? ரெண்டு அடியை போட்டுருக்கலாம்ல, நான் அழுதுட்டு அடுத்து திருடி இருக்க மாட்டேன்ல. அப்பெல்லாம் நீ டேய் தெரியாமடா திருடிட்டு வராதடா, இப்படிலாம் செய்யாதடா, அப்பா கேட்கல நான் தான் நேத்து வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி என்னை இப்படி வளர்த்து விட்டல, அதனாலதான் இன்னைக்கு பெரிய இடத்துல போய் கொள்ளையடிச்சு வந்து இப்ப என்னை தூக்குல போட போறாங்க, இது காரணம் யாருமா, நீ தானே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல புலம்புனா மகன். காரணம் பெற்றோர்கள். இன்னைக்கு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சு கொள்ளணும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலும் மாணவர்களுடைய வழிகேட்டுக்கு மிக மிக முக்கியமான காரணம் பெற்றோர்கள் மட்டும்தான். சமூகம் சொல்லுது, டே பொய் சொல்லாதன்னு சொல்லுது சமூகம். ஆனா இன்னைக்கு பெற்றோர்கள் பொய் சொல்ல கத்துக் கொடுக்குறாங்க. அப்பா நல்லா தூங்கிட்டு இருப்பான், வேலையில இருந்து போன் வரும், சொல்லுவான், டே அப்பா இல்லைன்னு சொல்றான். மகன் சொல்லுவான், அப்பா இல்லைன்னு சொல்ல சொன்னாரு அப்படின்னு சொல்லுவான். காரணம் பெற்றோர்கள் பொய் சொல்ல கத்துக் கொடுக்கிறது பெற்றோர்கள். இன்னைக்கு அம்மா கூட ரேஷன் கடை போனோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் ரேஷன் கடை போயிருப்பீங்க. அம்மா கூட போனோம்னா நமக்கு ஆண்கள் வரிசை கம்மியா இருக்கும், நிக்க சொல்லுவாங்க. நாலு பேர் தான் நிப்பான், அஞ்சாவது ஆளா நம்ம போய் நிப்போம். நின்னுகிட்டு இருக்கையில நாலு பேர் முடிஞ்சிருவாங்க. கடைசியா நம்ம போய் கார்டு கொடுக்கக்குள்ள அந்த ஜாமான் தீர்ந்து போயிடும். அப்ப திருப்பி வருவோம் அம்மாட்ட, அம்மா ஜாமான் தீர்ந்து போச்சு. அம்மா என்ன தெரியுமா சொல்லும், சரி முழு அப்படிலாம் சொல்லாது, டேய் சாமர்த்தியமே இல்லாம இருக்கேடா, இப்படின்னா இருந்தா நீ எப்படா பொண்டாட்டி வச்சு காப்பாத்துற, இப்படின்னா இருந்தா நீ எப்படா பொழைப்பன்னு சொல்லி அந்த எதுக்கு தெரியுமா சொல்றாங்க, ஊழலாச்சும் போய் உந்து வாங்கிருக்கலாம்ல அப்படிங்கிறக்காண்டி அந்த நேரத்திலும் பெற்றோர்கள் தவறான பாதையிலே தன்னுடைய பிள்ளைகளை புகுத்துகிறார்கள் என்பதை நாம் மறந்து மறந்துவிடக் கூடாது. அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கெட்ட பெயர்களை வச்சோ, எங்க அணியினர் கூட அழகாக சொன்னாரு, சனியன்னு சொல்றாங்க, மூதேவின்னு சொல்றாங்க. ஒருத்தர் வீட்டுல அப்படிதான் ஒருத்தன் வந்தானா, அப்பா எப்ப பார்த்தாலும் அவனை சனியனே சனியனே தான் சொல்லி திட்டுவாராம். ஒரு நாள் சொந்தக்காரங்க வந்திருக்கேல அப்பா என்ன செஞ்சிருக்காரு, சொந்தக்காரங்க கேட்டிருக்காங்க அப்பாட்ட, இது இது யாரு அப்படின்னு கேட்டோடனே இது சனியா, சரி இந்த சனிய பேர் தான் என்ன அப்படின்னு உடனே சனிய பேர் சனிய மூதேவி அப்படின்னு உடனே அங்க இருந்து மனைவி குரல் கேக்கு, ஏங்க அவங்க உங்க பேரை கேட்கல நம்ம புள்ள பேரை கேட்டாங்க அப்படின்னு. எதற்கு சொல்றேன்னா இன்னைக்கு பெற்றோர்களுடைய நிலைமை அப்படித்தான் இருக்கு. பிள்ளைகளை ஏதோ துன்புறுத்துறோம், பிள்ளைகளை நல்லா வளர்க்கணும் அப்படிங்கிற பேர்ல அவர்களுடைய வழிகேட்டுக்கு காரணமாக அமைகிறவர்கள் பெற்றோர்கள் தான் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம், பெற்றோர்களால் எல்லா விஷயத்தையும் நமக்கு கற்றுத்தர முடியாது. இந்த சமூகம் தான் நமக்கு கற்றுத்தரும். பெற்றோர்களால எல்லா விஷயத்தையுமே நமக்கு தெரியாது, கற்றுக் கொடுக்க முடியாது. சமூகம் தான் வாழ்க்கையினுடைய சில நெளிவு வழி தெளிவுகளை கற்றுக் கொடுப்பது சமூகம் தான். ஒருத்தன் ஸ்கூலுக்கு போறான், ஸ்கூலுக்கு போயில லேட் ஆயிடுச்சு. டீச்சர் கேக்குது, அட மூதேவி ஏன்டா இவ்வளவு லேட்டா வந்த அப்படின்னு கேட்டோடனே இவன் என்ன சொல்லுவான், பெற்றோர்கள் கற்றுக் கொடுத்துருப்பாங்க. நான் போய் பொய் சொல்றா அப்படின்னு ஏதாவது சொல்லி கொடுக்குற பெற்றோர் இருந்தா சொல்லி கொடுத்துருப்பாங்க, பொய் சொல்லியிருப்பான். எங்க அப்பா இறந்துட்டாருமா, அம்மா போயிருச்சுமா, ஏதாவது சொல்லுவான். இதே பெற்றோர் பொய் சொன்னாங்க இருந்தாங்கன்னா அவனுக்கு அந்த சமூகம் கற்றுக் கொடுத்துருக்கும். என்ன தெரியுமா சொல்லுவான், டீச்சர் உங்க சேலை இன்னைக்கு அழகா இருக்கே அப்படின்னு இருப்பான். உடனே அந்த டீச்சருக்கு மகிழ்ச்சி போகும். ஆகா, என் புருஷன் இதை தான் சொன்னான், வீட்டுல இருந்து வரேன் என் புருஷன் இதை தான் சொன்னான், சேலை அழகா இருக்குன்னு சொன்னாரு, நான் நம்பல, நீ சொன்னதான் இப்ப எனக்கு ஒரு மன மகிழ்ச்சி வருது, ரொம்ப thanks பாப்பா உட்காருன்னு சொல்லுவான். எதற்கு சொல்றேன்னா, பேரண்ட்ஸால எல்லா விஷயத்தையும் கற்றுத்தர முடியாது. இன்னைக்கு ஒரு விஷயத்தை நமக்கு சமாளிக்க தெரியணும். ஒருத்தன் ஆபீஸ்க்கு போறான்னா அங்க இருக்க மேனேஜர் ரொம்ப கேடு கட்டவன், பொம்பளைய பார்த்தாலே வடிவான். அந்த மாதிரி ஒரு மேனேஜர் ரொம்ப கேடு கட்டவன், ஃபுல் போதை பொருட்கள் அடிக்ட் ஆயிருப்பான். அப்ப அந்த ஆபீஸ்க்கு போறவன் சொல்லுவானா, சொல்லுவான் சொல்லுவான் அவன்கிட்ட வந்து அந்த மேனேஜர் சொல்லுவான், டேய் இந்த மாதிரி இந்த ஆபீஸ்ல எல்லாருமே கெட்டு போய் கிடக்காங்கடா, எல்லாருமே சரி, நம்ம ஓனரா இருக்கட்டும் எல்லாருமே சரி, எல்லாம் கெட்டு போய் தான் கிடக்காங்க. மேனேஜரா இருக்க போய் நான் தான்டா கொஞ்சம் ஒழுங்கா இருக்கேன், கொஞ்சம் நல்லவனா இருக்கேன் அப்படின்னு யாரு அந்த கேடு கெட்ட மேனேஜரு அந்த ஆபீஸ்ல வேலைக்கு போனான்னு சொல்றான், நான் தான்டா நல்லவனா இருக்கேன் அப்படின்னு. அந்த நேரத்துல போய் அவன்கிட்ட சொல்ல முடியாது, டேய் நீ இவ்வளவு பெரிய பொறுக்கியா இருந்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்றியா, உடனே வேலையை விட்டு அனுப்பிடுவான். அதே மாதிரி அவனை என்ன சொல்லக்கூடாது, ஆமா சார் நீங்க தான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அவன் என்ன சொல்லுவான், அந்த சமூகம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குது. அவன் சொல்லுவான், சார் நீ எப்படின்னு எனக்கு தெரியாதா சார் அப்படின்னு சொல்லுவான். ஏய் போடா அப்படின்றான் அவன். எதற்கு சொல்றேன், சமூகம் தான் இன்னைக்கு வாழ்க்கையினுடைய முழு விஷயத்தையும் இன்னைக்கு நமக்கு கத்து தருகிறது என்று சொன்னால் அது சமூகம் மட்டும்தான். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. கப்பல் என்பது தரையில இருந்தா நல்லாதான் இருக்கும், பாதுகாப்பா இருக்கும். கடல்ல எப்ப மிதக்குதோ அப்ப ஏதாச்சும் பாலினம் போதோ ஏதாவது டேமேஜ் ஆகும். தரையில இருந்தால் பாதுகாப்பாகத்தான் இருக்கும். ஆனால் அது அதற்காக படைக்கப்படவில்லை. மனிதன் அவன் வீட்டுல இருந்தா பாதுகாப்பாகத்தான் இருப்பான், வெளியே போனா கெட்டு போயிடும்னு சொல்றாங்க. ஆனால் அவன் வீட்டுக்குள்ளே அடங்கி கிடப்பதற்காக அவன் படைக்கப்படவில்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, பெற்றோர்கள் என்பவர்கள் அன்பை மட்டும்தான் காட்டுவார்கள். சமூகம் என்பதுதான் அவனுடைய வாழ்க்கையை அவன் எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கும். பெற்றோர்கள் பிரச்சனைக்கு ஆறுதல் மட்டும்தான் கூறுவார்கள். சமூகம் என்பதுதான் அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வை காட்டும். பெற்றோர்கள் சொல்லுவாங்க, டேய் அநீதியை கண்டா அடங்கி போடா, எதுவும் செஞ்சிடாதா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சமூகம் சொல்றோம், நீ அநீதியை கண்டால் அதை அடக்கு என்று சொல்வது சமூகம் மட்டும்தான் என்பதை மறந்து விடாதீர்கள். அது மட்டும் இல்லாமல் பெற்றோர்கள் சோறு மேல சொல்லுவாங்க, இதாத பாட்டி வர சொல்லுதுடா, அவங்க தாத்தா வர சொல்லுதுடான்னு சொல்லுவார்கள். ஆனால் சமூகம் சொல்லுச்சு, நீலாஸ் கால் வச்சான்னு சொல்லுச்சு. சமூகம் மட்டும்தான் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆக இந்த இளைஞர்களுடைய வழிகேடுக்கு காரணம் முழுவதும் பெற்றோர்கள் தான் என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.